பெருமந்தத்தினால் அரசியலில் ஏற்பட்ட அதிர்வுகள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. பெருமந்தம் பல நாடுகளில் அரசியல் நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மாற்றி அமைச்சது. இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டுடுச்சு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலாந்தில் டேஸில் நடைபெற்ற பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பெருமந்தத்திற்கு முந்தைய பெரும் வளர்ச்சிக்கு தானே காரணம் அப்படின்னு மாறுதட்டிய குடியரசுக் கட்சி பெருமந்தத்திற்கு பின்னர் இருபது ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் மக்களால் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா அமெரிக்காவில் பெருமந்தத்திற்கு முன்னாடி பெரும் வளர்ச்சிக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசு சர்ச் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மாறு தட்டிக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமந்தத்துக்கு அப்புறம் ஏண்டா வளர்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம், இப்போ பெருமந்தம் வந்ததே அதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த இருபது ஆண்டுகளில் நடந்த எந்த ஒரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசு கட்சி வந்து ஜெயிக்கவே இல்லை, மக்களால் ஒதுக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த எதனால் அப்படின்னா இந்த பொருளாதார பெருமந்தத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இங்கிலாந்துலேயும் அமெரிக்காவிலையும். பொருளாதார பெருமன்ற மந்தத்தினால் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை தான் எழுதணும், சரிங்களா? இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி தோற்கடிக்கப்பட்டுச்சு பெருமந்தத்தினால. அதே நேரம் அமெரிக்காவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அமெரிக்காவில் அந்த குடியரசுக் கட்சி பெருமந்தத்திற்கு முந்தைய பெருமளர்ச்சிக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மாறு தட்டி மாறு தட்டிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க மக்கள், இருபது ஆண்டுகளில் நடந்த எல்லா தேர்தல்கள்லையும் மக்களால் அந்த குடியரசுக் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைக்கப்பட்டுடுச்சு. ஏன் அப்படின்னா வளர்ச்சி வந்தது சரி, அநியாயத்துக்கு வீழ்ச்சி வந்தது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி இருபது ஆண்டுகளில் நடந்த எந்த ஒரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியரசுக் கட்சி வெற்றியை பெறவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பொருளாதார பெருமந்தத்தினால இங்கிலாந்துலேயும் அமெரிக்காவிலையும் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள்.